நான் வந்து இன்றைக்கி வெங்காய கருடாவும் நீட்டு கருடாவும் பண்ண போகிறேன். அதுக்கு ரெண்டு கிலோ அரிசிக்கு இரநூறு ஜவ்வரிசி போட்டு அரைச்சின்னு வந்திருக்கேன். பாருங்க, அரைச்ச மாவுலேருந்து ஒரு கிலோ மாவு தனியாக எடுத்துட்டுருக்கேன். இதில் நீட்டு கருடாவும் வெங்காய வடாவும் வைக்க போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ மாவுக்கு பாருங்க, கால் கிலோ வெங்காயம், அது தோலெல்லாம் உரித்தது போக இரநூறு தான் இருக்கும். ஒரு எலுமிச்சம்பழம், நாலு பச்சை மிளகாய். ஒரு கிலோ மாவுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். வேணால் அப்புறம் வேணாலும் நீங்கள் தண்ணி பத்தலைன்னா ஊற்றிக்கலாம். நம்ம கூழெல்லாம் காய்ச்சின பழக்கம் கிடையாது. முன்னாடியே நான் ஒரு கருடா வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. அதில் வந்து பெருங்காயம் அந்த தண்ணியிலேயே பெருங்காயெல்லாம் அவங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அந்த ஒரு கிலோ மாவுக்கு தகுந்த உப்பு. இதில் ரெண்டு டிஷ் பண்ண போகிறேன். ஒன்று நீட்டு கருடா, அப்புறம் வெங்காய கருடா. எல்லாத்துக்கும் தகுந்த பச்சை மிளகா பாருங்க, அரைச்சி வச்சுருக்கேன் அந்த பச்சை மிளகா. இதெல்லாம் நல்லா கொதிக்கணும், தலை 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 தலைன்னு. அப்புறம் ஆறினத்துக்கு அப்புறமா எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஒன்று நீட்டு கருடாம் பண்ணுறதுக்கும் இன்னும் இல்லை வெங்காயத்தை கலந்து ஆனியன் கருடாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்செடுத்து ஒரு கிலோ மாவுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி, அதுக்கு அந்த மாவுக்கு தகுந்த உப்பு, பச்சை மிளகா, பெருங்காயம் எல்லாம் போட்டு எல்லாம் நல்லா கொதிச்செடுத்து இப்படி தண்ணி தலை தலை தலைன்னு கொதிக்கணும். இப்போ நான் மாவை கொட்டி கிண்ட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். ஃபுல்லாக கிண்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் கலரிக்கணும். கலரி சூட்டோட மூடி வச்சிடணும். சரிங்களா? கரெக்டாக இருக்கும். ஒன்றுக்கு ரெண்டு. இதில் பாதியை எடுத்து வெங்காய கருடாவும் மீதியை நீட்டு கருடாவும் பண்ண போகிறோம். நல்லா கலரியாச்சு. சூட்டோட மூடி வச்சிடும். இப்போ சூட்டோட மூடி வச்சிட போகிறேன். தண்ணி பதமாக இருக்கு பாருங்கள். வேணால் கொஞ்சம் தண்ணியை தெளித்து நம்ம ஓட்டும் போதோ கையால் பிசையும் போதோ ஊற்றிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வெஜிடபிள் கட்டரில் போட்டு இந்த வெங்காயத்தை பொடி பொடியாக நல்லா பொடியாக சன்னமாக பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி சன்னமாக கட் பண்ணிக்கணும். எண்ணெயில் பொரிக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும், நம்ம கிள்ளி வைக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். அந்த நல்ல அருமாமனையில் நறுக்குவா. இப்போ நான் கட்டரில் வந்து இது பாருங்கள் எவ்வளோ சன்னமாக இருக்குது பாருங்கள், சூப்பராக நறுக்கியாச்சு. இப்போ இதில் வந்து இந்த வெங்காயத்துக்கு தகுந்த உப்பு, அந்த கருடாத்துக்கு தகுந்த எலுமிச்சம்பழம் புழிய போகிறேன். அரை மூடி எடுத்துன்னு இருக்கேன். இன்னும் கொஞ்சம், ஏன்னா வெங்காய கருடாத்துக்கு ரொம்ப எலுமிச்சம்பழம் வேண்டாம், அதனால் முக்கால் மூடி மொத்தமாக. வெங்காயத்திலே புழிஞ்சேன்னா வெங்காயம் கருக்காமல் இருக்கும். மாவு ஆறினதும் ஒரு பங்கு மாவை எடுத்து அதில் அந்த வெங்காயம் அதெல்லாம் போட்டு நல்லா பிசையணும். இதுக்கு தகுந்த உப்பு, கருடாத்து மாவில் உப்பு போட்டாச்சு. இந்த வெங்காயத்துக்கு தகுந்த உப்பு இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதான் இது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. Neetu Karudaan பண்ணுறதுக்கு மாவை எடுத்து ஆற போட்டிருக்கேன். இதோ ஒரு எலுமிச்சம்பழம், அதுக்கு தகுந்த உப்பு, மாவுக்கு தகுந்த உப்பு தான் போட்டிருக்கேன். அதனால் இந்த எலுமிச்சம்பழத்துக்கு தகுந்த உப்பு போட்டிருக்கேன். இதை ரெண்டா இதை ஊற்றி பிசைஞ்சு உருட்டி போட போகிறேன். தண்ணியை தெளித்து தெளித்து கட்டி இல்லாமல் பிசைஞ்சால் புளியறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாவு எப்படி கிண்டிருக்கேன், கலரே சேஞ்ச் ஆகிடும். ரொம்ப கொல கொலன்னு கிண்டக்கூடாது. இப்படி கெட்டியாக நல்லா தண்ணி கொதித்ததும் மாவை கொட்டி நல்லா கலரணும். இந்த மாதிரி விண்ணுன்னு இருக்கணும். இது வரும் மெய்யாயிடுச்சு. இதை தண்ணியை தொட்டு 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 இப்படி பேச உருட்டி போட்டுக்கணும். ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து தேங்காய் பொடியை போட்டு புழிய வேண்டியதுதான். இப்போல்லாம் ரொம்ப ஈஸி. அந்த நாள்லலாம் மங்கள பானையை வச்சுக்கிண்டு கிண்டி கிண்டு அடுப்பில் அந்த காரியம்லாம் நன்னா தான் இருந்தது. ஒரு வாரத்துக்கு ஒருத்தராத்துல பண்ணுவேன் ஒவ்வொரு கட்டாவும்.
இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சோம். வெங்காய வத்தலுக்கு மாவு அப்படி ஆற போட்டிருக்கேன். இப்போ இதில் இந்த வெங்காயத்தை போட போகிறேன். வெங்காயத்துக்கு தகுந்த உப்பு புளி எல்லாம் போட்டாச்சு. எலுமிச்சம்பழம் புழிஞ்சாச்சு. இதுலேயே தண்ணி விட்டுன்ட்டுருக்கு பாருங்க. லெமன் புழிஞ்சது அந்த தண்ணி. மாவு கிண்டும் போதே மாவுக்கு தகுந்த உப்பு போட்டாச்சு. பச்சை மிளகாய் அரைச்ச விழுதை போட்டாச்சு. நல்லா தண்ணி கொதி வந்தோடனே மாவு கிண்டியாச்சு. இந்த வெங்காயத்துக்கும் தகுந்த உப்பு போட்டு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். அதை நல்லா தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி இழுத்து நல்லா பிசைஞ்சிட்டு கிள்ளி கிள்ளி வைக்க வேண்டியதான். ஆனால் இந்த மாதிரி பொடி பொடியாக இது பண்ணேன்னா ஈஸியாக இருக்கும். நீங்கள் எத்தனை மாவு எதால் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். ஒரு டம்ளர் மாவு எடுத்துட்டேன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி. அப்புறம் நம்ம பிசையறதுக்கு வசதியாக இருக்கும். தண்ணி தெளித்து பிசையறதுக்கு தண்ணியை ஒண்டி கூட விட்டுக்கக்கூடாது. ஆனால் மாவு நல்லா வேகணும். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் மாவை கிண்டி கலரி ஆற வச்சிடணும். பார்த்தீங்களா, நல்லா இதாயிடும். இதை அப்படியே கிள்ளி வைக்க வேண்டியதுதான். இப்போ நான் துணியில் தான் வைக்கிறேன். முதல்ல வெங்காயத்தால் வைக்கிறேன். இப்படி தண்ணி தொட்டு தொட்டுண்டு ஏழு மணி தான் ஆறுது. எவ்வளோ வெயில் பாருங்க, கொளுத்த ஆரம்பிச்சிடுது. அதனால தான் மாசி மாதத்து வெயிலில் வைக்கணும். காற்று இருக்காது, காக்கா வராது. தை மாதமே மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுன்னு மாசி மாதத்தில் பண்ணிடுவேன். இந்த கிள்ளி வைக்கும்போது ஒத்தா மாதிரி இருக்க தான் ஒன்றா காஞ்சு பொரிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஒன்று பெருசு ஒன்று சின்னதெல்லாம் இருக்கக்கூடாது. இதுக்கு அழகெல்லாம் தேவை கிடையாது. அதனால தான் இது கிள்ளு வத்தல்னு பேர். நம்மெல்லாம் வந்து வத்தல்னு சொல்லுவோம், வெங்காய வத்தல்னு. இப்போ எல்லோரும் கிள்ளு வத்தல்.
பாருங்க, காஞ்சா தன்னால் வந்துடும். நல்லா காஞ்செடுத்து வெயிலில் அதான் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த ஆனியன் வத்தல் காஞ்சிருக்கு, இருந்தாலும் இதை வந்து பின்னாடி தண்ணி தெளித்து தான் எடுக்கணும். நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். இப்படி திருப்பி போட்டுண்டு இது இந்த ஜவ்வரிசி வத்தல் எடுக்கிற மாதிரி தான், இது வராது ஒட்டிட்டு. இப்படி தண்ணி தெளித்தா போகிற அப்படி வந்துடும். கஷ்டமே பட வேண்டாம், துளியோண்டு தண்ணியை தெளிச்சோமா இப்படி தான் எடுக்கணும். இது ஸ்கூல்லேருந்து குழந்தையெல்லாம் வந்தால் பொரித்து கொடுத்தா குழந்தையெல்லாம் நல்லா சாப்பிடும். அப்புறம் மூணு நாள் நல்லா காஞ்சி எடுத்து இப்போ நான் வெங்காய வத்தலும் நீலக்கருடான் எல்லாம் பொரிக்க போகிறேன். அப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சி எடுத்து இப்போ முதல்ல சேவைக்கருடான் இதெல்லாம் நீட்டுக்கடை. இப்போ வெங்காயக்கரு.
வெங்காயம் போடுறதுனால கொஞ்சம் வெங்காயக்கெல்லாம் கொஞ்சம் சிகப்பாக தான் இருக்கும். நல்லா பகோடா மாதிரி சூப்பராக இருக்கும். குழந்தையெல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்தால் பொரிச்சு கொடுத்தேன்னா மழை நாளில் பொரிக்கணும். இந்த நாளில் நிறைய பண்ணி வச்சுருவா சம்படம் சம்படமாக.
வீடியோ பிடிச்சிருந்தா இந்த மெத்தடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்ல. இந்த வீடியோ லைக் பண்ணு, ஷேர் பண்ணு, ச மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணு.
மற.